அதிமுக அம்மா அணியுடன் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியை இணைப்பது தொடர்பாக ஆலோசனை நடைபெறவில்லை என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு அணிகளையும் இணைப்பது தொடர்பாக இரு தரப்பிலும் இன்று ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியது. இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரான மாஃபா பாண்டியராஜன் இதனை மறுத்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் இல்லத்தில் இன்று ஆலோசனை நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பாண்டியராஜன், இது வழக்கமான ஆலோசனை கூட்டம்தான் என குறிப்பிட்டார். இரு அணிகளையும் இணைப்பது தொடர்பாக இன்று ஆலோசிக்கவில்லை என்று கூறினார் அவர். அதிமுகவின் 90% தொண்டர்கள் தங்கள் அணியில் உள்ளதாகவும், எனவே கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசித்ததாகவும் பாண்டியராஜன் தெரிவித்தார்.
என்னை பொறுத்த வரைக்கும் இரு அணிகளும் ஒன்றுபட வேண்டும். ஆனால் அந்த ஒன்றுபடுவதற்கு இந்த நிபந்தனைகளை அவங்க மீட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது வந்து வெகு விரைவில் ஒன்றுபடும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற யாருமே வந்து இணைப்பு கூடாதுன்னு சொல்கிறவங்க கிடையாது. ஆனால் வந்து இந்த படி தான் இணைப்பு நிகழணும், இந்த விதமாக தான், அதுக்கு தான் சொல்லியிருந்த மாதிரி என்ன விழுமியங்களுக்காக என்ன வேல்யூஸ்க்காக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வெளியே வந்து இந்த அணியை உருவாக்குனாங்களோ அந்த விழுமியங்கள் நிறைவேற்றப்படும் பொழுது இணைப்பு தானாக நிகழும்னு நினைக்கிறேன்.